அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ரோகிணி மற்றும் மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:16 விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், மனக்குழப்பம், சண்டை சச்சரவு, எதிர்மறையான விஷயம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, இதையெல்லாம் எப்படி நான் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய அனைத்துமே நன்மைதான். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சிறப்பான பணிகளை இன்று மேற்கொள்வீர்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுங்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டை புனரமைத்தல் பற்றி இருவரும் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சிறந்த வகையில் சேமிப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாளாக அமைகிறது. முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் பிரியமான ஒருவருடன் மோதல் ஏற்படலாம். இன்று சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்க வேண்டாம். அமைதியான மனநிலையில் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சராசரியானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். அதிகமாக தண்ணீர் பருகுவது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு பிரியமானவர்களை வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். முயற்சியின் மூலமாக வாழ்க்கை தரம் உயரும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். என்றாலும் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்று உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். பெரிய அளவில் பாதுகாப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் பெரிதாக எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய செயல்களை இன்று விரைந்து ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமாக நடந்து கொள்ளுங்கள். உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். இன்று அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமானதாக காணப்படுகிறது. விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக வருந்த வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான அணுகுமுறை இன்று மற்றும் இனிமையான வார்த்தை மூலமாக துணையுடனான நட்பை இனிமையாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன் கவனமாக சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. ஆனால் பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக தலைவலி ஏற்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை திறம்பட ஆற்றுவதற்கு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே அமைதியாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அனாவசியமாக பணத்தை செலவழிக்காமல் காத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படலாம். காயம் ஏற்படாமல் இருக்க வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
விருச்சகம் ராசி நண்பர்களே, தொடர் முயற்சி மூலமாக இன்று நீங்கள் வெற்றி காண முடியும். உங்களுடைய நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய லட்சியங்களை அடைய முடியும். சிறந்த பலன்களை காண இன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் முழு திருப்தி அடைய மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படுகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பானது. பிறருடன் இன்று நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று தொடர்பாடலை கட்டுப்படுத்துவது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்க முடியும் என்றாலும் வீணான செலவு காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்காவிடில் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். மதிப்புமிக்க பொருளை இழக்க வாய்ப்புள்ளதால் கவனம் அதிகம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாமல் போகலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். எனவே பணிகளை சரியான முறையில் திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படும். அதை அவருக்கு தெளிவாக உரைப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சில நிதி கட்டுப்பாடுகள் காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இந்த நாளை அனுபவிக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களுடைய பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு கூட காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவை வளர்ப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகையை சம்பாதித்தாலும் தவிர்க்க முடியாத செலவு காரணமாக பணத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் எதையுமே அசௌகரியமாக உணர்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.